பிரான்ஸ் தேர்தலில் முதலிடம் பிடித்த காசா ஆதரவு கட்சிகள். தனி பாலஸ்தீன நாடு உருவாக்கப்படும் என அறிவித்த பிரதமர் வேட்பாளர். பிரான்சில் இனி பாதுகாப்பில்லை என அச்சம் தெரிவிக்கும் யூத மதகுருக்கள். நாங்கள் 50-60 ஆண்டுகளாக பிரான்சில் வாழ்ந்துவிட்டோம். ஆனால் இனி இங்கு யூதர்களுக்கு எதிர்காலம் இல்லை. இளைய தலைமுறை யூதர்களின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுகிறோம். அவர்கள் இங்கிருந்து இஸ்ரேலுக்கு இடம்பெயர்வதுதான் சரியாக இருக்கும். இவ்வாறு டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகத்துக்கு பேட்டியளித்துள்ளார் ரபி எனப்படும் பிரான்ஸ் யூத மதகுருவான மோஷே ஷெபாக். பிரான்ஸ் தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் யூதர்களிடையே ஏற்பட்டுள்ள இந்த அச்சத்திற்கு காரணம் தீவிர இடதுசாரி தலைவரான ஜீன் லியூ மெலான்ஷோன் என்பவரின் கட்சி அதிக இடங்களை பிடித்துள்ளதுதான். யூதர்களிடையே பிரான்சின் நடந்து முடிந்துள்ள தேர்தல் நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற மூன்று முக்கிய இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. அங்கு யூதர்களுக்கு ஆதரவான தீவிர வலதுசாரிகள் வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேர்தல் முடிவுகள் தலைகீழாக அமைந்துள்ளன. தற்போதைய அதிபர் இமானுவேல் மேக்ரானின் மையம் கட்சி இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. எனினும் மொத்தமுள்ள 577 இடங்களில் பெரும்பான்மைக்கு 289 இடங்கள் தேவை. ஆனால் இடதுசாரி கூட்டணி 182 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதனால் குழப்பமான சூழல் ஏற்பட்டுள்ளது. யார் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. எனினும் தற்போது பிரதமர் வேட்பாளர் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார் இடதுசாரி கட்சி தலைவரான ஜீன் லியூ மெலான்ஷோன். இவரை கண்டுதான் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் அஞ்சுகிறது. காரணம் என்ன என்று பார்க்கலாம். தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே அவரது முதல் வெற்றி உரையில் அவர் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என அறிவித்தார். காசா தொடர்பாக அவர் இதற்கு முன்பு தெரிவித்த கருத்துகள் இஸ்ரேலை கடும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளன. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை அவர் பல தருணங்களில் சர்வதேச ஊடகங்கள் முன்பு மிகவும் விரிவாக பட்டியலிட்டுள்ளார்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.